Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அமைச்சரான பிறகும் நான் சொல்ற கேண்டிடேட் போடணுங்கிறார், இல்லை என்றால் என் மகனுக்கு கொடுங்கிறார். ஸோ இந்த மோதல் வந்து உள்கட்சி மோதல் தான் சொல்றேன். அதான் சொல்றேன், பொன்முடிக்கும் ஆளுநருக்கும் மோதல் ஏன் அப்படி எடுத்துக்கிறீங்க? முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் பொன்முடிக்கும் மோதல்னு கேளுங்களேன். விஜய் udhayanithi எப்படி கொண்டு வந்து நிறுத்துறது? ஏன்னா இது ஆலமரங்க, எப்படி கம்பேர் பண்றது தப்பான கம்பேரிசன். சினிமாவில் udhayanithi ஜீரோ, இவர் ஹீரோ. அரசியலில் இவர் ஜீரோ, இவர் ஹீரோ. இந்த அமைச்சர் பதவி வேண்டான்னு சொன்னதா சொல்லியிருக்க மாட்டார். மதுவிலக்கு ஆயத்தீர்வை துறை வேண்டாம் என்று சொல்லியிருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. காரணம், அது ரொம்ப விமர்சனத்துக்குரிய ஒரு துறை. துரைமுருகனுக்கு துணை முதலமைச்சர் கொடுத்து இன்னும் 10 வருஷம் இருக்க போறாரா? அவர்களாம் அரசியலிருந்து ஓய்வு பெறக்கூடிய அந்த கட்டத்தை தாண்டியும் இருக்கிறார்கள். அந்த கட்சி வந்து இன்னொருத்தர் கையில போலன்ற ஆதங்கம் எல்லாருக்கும் எழும். அது ஒன்றும் தவிர்க்கவே முடியாது. திமுகலே அந்த குமரல் இருக்கும். எப்படி இவங்க அப்பா தாத்தா இவங்களுக்கே நம்ம வந்து சரி இருக்கலாம். ஆனால் வேறு வழி இல்லை. அடையாளம் காட்டப்படாத ஒரு கட்சி அதிமுக என்ன மாதிரியான சித்திரவதைகளை சந்தித்தது. ஆமா, ஒருத்தர் போய் சமாதியில வந்து தர்ம யுத்தங்கிறாரு, ஒரு டீம் கூவத்தூர்ல இருக்கு, ஒருத்தர் திகாருக்கு போறாரு, இன்னொருத்தர் பெங்களூர் ஜெயில இருக்காங்க. அப்போ என்ன அர்த்தம்? அந்த கட்சி யார் காப்பாத்துவது?
King 360 நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் குபேந்திரன் சார் இணைந்திருக்கிறார். பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கு.
அமைச்சரவை மாற்றம், துணை முதலமைச்சராக விளையாட்டுத்துறை அமைச்சர் பதவியேற்றது, இதெல்லாமே மிக பெரும் பேசுபொருளாக நேற்றிலிருந்து ஓடிட்டு இருக்கு. முதல்ல இந்த துணை முதலமைச்சர், இது ஏன் இவ்வளோ விவாத பொருளா இருக்கு? லண்டன்ல படிக்க போன பாஜக மாநில தலைவர் கூட அங்கிருந்து பேசியிருக்காரு. ஏன் ஒரு விவாத பொருளாகுது? நடைமுறையில இல்லாத விஷயம் அப்படிங்கிறதுனாலயா?
அதாவது ஒரு கட்சி வந்து தொடர்ச்சியாக ஒரு 75 ஆண்டுகள் பயணிப்பது என்பதே ஒரு பெரிய வரலாறு. அந்த ஒரு வரலாற்றுக்கு பிடித்திருக்கிற ஒரு கட்சி வந்து திமுகவில் ஒரு 3 தலைமுறையாக கட்சி வழி நடத்துகிறது. கண்டிப்பாக விமர்சனம் இருக்கும். அதுவும் என்ன மாதிரி விமர்சனம்னா, என்ன வேகத்தில் வந்து விமர்சனங்கள் வந்து விழுமோ அதை விட 100 மடங்கு விமர்சனம் விழும். காரணம், கலைஞர் கருணாநிதி, அவருடைய மகன் mk Stalin, அவருடைய மகன் udhayanithi, இப்படி தொடர்ச்சியாக ஒரு குடும்பத்தின் பிடியில் திமுக சிக்கி இருக்கிறது என்ற விமர்சனம் வரத்தான் செய்யும். அது ஒன்றும் புதுசு கிடையாது. அது எதிர்கொள்வதற்கு அவர்களுக்கும் தயக்கமே இல்லை. ஸோ அவர் அண்ணாமலை என்பவர் என்பது தமிழ்நாட்டில் ஒரு எம்பி கூட ஜெயிக்க முடியவில்லை என்ற வேதனையில் பாஜக தொண்டன் எங்க கன்னியாகுமரி தொடங்கி காஷ்மீர் வரை அதன் தலைவர் மோடி வரைக்கும் இருக்கிற ஒரு ஆதங்கம். அப்படி இருக்கும்போது அவங்க எப்படி எதிர்வினை தான் ஆட்டணும், வேறு வழி இல்லை. இங்கே தமிழ்நாட்டில் என்ன மாதிரியான மண், தமிழ்நாட்டில் என்ன மாதிரியான உரிமை சார்ந்து இயங்குகிற கட்சிகள், இதெல்லாம் பார்க்கிற போது கண்டிப்பாக நம்ம வந்து இந்திய அளவில் ஃபார் பெட்டராக இருக்கிறோம் எல்லா விஷயத்திலும். சுகாதாரத்துறை, அடிப்படை உரிமைகள், அப்புறம் மருத்துவ வசதிகள், பல்வேறு விஷயங்களில் கல்வி, பெண்கள் உரிமை, நீங்கள் இப்படிலாம் பார்க்கும்போது நீங்கள் யார் வந்து இந்த திட்டங்களை எல்லாம் முதலில் வந்து கொண்டு வந்து சேர்த்தார்கள் அப்படின்னு பார்க்கும்போது திக, அந்த கட்சி பின்னால் வந்து திமுக. இப்படி இருக்கும்போது அந்த கட்சி வந்து இன்னொருத்தர் கையில் போலன்ற ஆதங்கம் எல்லாருக்கும் எழும். அது ஒன்றும் தவிர்க்கவே முடியாது. திமுகலே அந்த குமரல் இருக்கும், எப்படி இவங்க அப்பா தாத்தா இவங்களுக்கே நம்ம வந்து சரி இருக்கலாம். ஆனால் வேறு வழி இல்லை. ஓட்டு போட்டானோ மக்கள் ஓட்டு போடுறாங்க, இவங்க ஓட்டு போடுறாங்க, ஜெயிக்கிறாங்க, வர்றாங்க, அவ்வளோதான். ஆனால் இதில் என்ன ஒரு விஷயம்னா, அடையாளம் காட்டப்படாத ஒரு கட்சி அதிமுக என்ன மாதிரியான சித்திரவதைகளை சந்தித்தது. எம்ஜிஆர் இறந்த பிறகு யார் தலைவர் என்று அடையாளம் காட்டப்படவில்லை. என்னாச்சு? ரெண்டா உடையுது, ஜா ஜேன் உடையுது. சரி, ஜெயலலிதாக்கு பிறகு எப்படி சிக்குகிறார்கள்?
கரெக்டா ஒரே நேரத்துல நடக்குது ரெண்டு.
ஆமா, ஒருத்தர் போய் சமாதியில வந்து தர்ம யுத்தங்கிறாரு, ஒரு டீம் கூவத்தூர்ல இருக்கு, ஒருத்தர் திகாருக்கு போறாரு, இன்னொருத்தர் பெங்களூர் ஜெயில இருக்காங்க. அப்போ என்ன அர்த்தம்? அந்த கட்சி யார் காப்பாற்றுவது? உண்மையிலே வந்து அடையாளம் காட்டப்படுவது சங்கர மடம் போல இருக்கக்கூடாது என்பது உண்மை. ஆனால் அடையாளம் காட்டப்படாததால் அதிமுக அடைந்த லாபம் என்ன, நஷ்டம் என்ன, அந்த கட்சி ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் போதே பட்ட துன்பங்கள் என்ன, அங்க மத்திய அரசு சொல்கிற சட்டங்களுக்கு தலையாட்டி பொம்மைகளாக இருக்க வேண்டிய அவசியம் என்ன?
சரி, என்னதான் நீங்க சொல்ற எல்லாமே ஏத்துக்கக்கூடிய விஷயம்தான். நிகரா நம்ம இப்ப பார்த்துட்டு தான் இருக்கோம் அதிமுகல என்ன நடக்குது, அதிமுகவோட வாக்கை எடுத்துக்க பாத்துக்கிறாங்க, அதிமுகவோட தலைவர்களை எடுத்து ஓட்டு சேகரிக்கிறாங்க, எல்லாத்தையுமே பார்த்துட்டு தான் இருக்கோம். இருந்தாலுமே முதலமைச்சர் 3.5 வருஷமா நல்லா தானே ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு, நல்லா தானே போய்கிட்டு இருக்கு, இப்ப என்ன தேவை வந்துச்சுன்னு ஒரு தரப்பு விவாதிக்குதுல்ல.
அதாவது நம்ம சாமானிய மனிதனாக பார்க்கும்போது இதெல்லாம் நீங்க கேட்குற கேள்வி ரொம்ப சுலபமா இருக்கும். எதுக்கு முதலமைச்சர் நல்லா இருக்காரு, நல்லா பேசுறாரு, அமெரிக்கா கூட போயிட்டு வந்தாரு, போயிட்டு வந்த பிறகு இன்னும் தெளிவா இருக்காரு, எதுக்கு வந்து udhayanithi வந்து முன்னிறுத்தணும், எதற்கு இந்த கட்சிக்கு அவர் தலைவராக அடையாளம் காட்ட வேண்டும் என்ற கோபமோ ஆதங்கமோ சிந்தனையோ வரலாம். சரி, ஆனா அரசியல் அப்படிப்பட்டது அல்ல. நீங்க சராசரி மனிதர்கள், சராசரி சிந்திக்கக்கூடிய மனிதர்கள், சராசரி சம்பளதாரர்கள், அந்த பார்வையில் தான் அதிகமான எண்ணங்கள் இருக்கும். நீங்க ஒரு 1000 கோடி ரூபாய் நீங்க கையில் வைத்திருந்தால் நீங்க எப்படி பிளான் பண்ணுவீங்க தெரியுமா? நம்ம பையன் என்ன பிஸ்னஸ் பண்ணணும், பேரன் என்ன பண்ணணும், அப்புறம் இந்த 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 பணத்துக்கு எப்படி பாதுகாக்கணும், நீங்க ஒரு 50 வருடத்துக்கு கழித்து சிந்திப்பீங்க. 50 வருடம் கழித்து என்ன நடக்கும், அதுதான் அரசியல்.
பணம் இருக்கிற ஒரு 1000 கோடி வைத்திருக்கிறவங்களே இந்த பணத்தை எப்படி பாதுகாக்கணும், என்ன மாதிரி தொழில் பண்ணணும், நம்ம சந்ததிகள் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று சிந்திக்கிற ஒரு 1000 கோடி தொழிலதிபருக்கு என்ன சிந்தனை இருக்குமோ அதை விட பல ஆயிரம் மடங்கு சிந்தனை அரசியல் தலைவர்கள் இருக்கணும். பாஜக என்ற ஒரு கட்சி தமிழ்நாட்டில் கால் ஊன்ற விரும்புகிறது. அந்த கட்சி யார் வந்து இந்த தமிழ்நாட்டுக்கு யார் தலைவராக வர வேண்டும் என்று பாஜக சிந்தித்தால் தப்பு இல்லை. ஆனா யார் திமுக தலைவராக வரக்கூடாது, அதிமுக யார் தலைவராக இருக்கக்கூடாது என்று சிந்திக்கும் போது அந்த கட்சி வீழ்த்த வேண்டும், அந்த கட்சி வளரக்கூடாது என்று நினைக்கிற கட்சி அது 10 ஆண்டு காலம் கழித்து 20 ஆண்டு காலம் கழித்து இந்தியாவை ஒட்டுமொத்தமாக பாஜக ஆள வேண்டும். அதுக்கு எப்படிலாம் பிளான் பண்ணுவாங்க? அந்த RSS engineering team என்ன பிளான் பண்றாங்க அண்டர் கிரவுண்ட் உங்களுக்கு தெரியாது. ஒரு 5 நட்சத்திர ஹோட்டல் அப்படியே எந்நேரம் பார்த்தீங்கன்னா அப்படியே கிளிட்டர் ஆகிட்டே இருக்கும். அதுக்கு காரணம் நம்ம வெளியிருந்து பார்க்கும்போது எல்லாம் லைட் எரியுது, சிறி லைட் எரியுது, லைட். அதுக்கு கீழே ஒரு டீம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. வெளி உலகத்துக்கே தெரிய மாட்டான். அங்கே ரிசப்ஷனில் இருக்கிற நீங்கள் ஒரு 4-5 லேடிஸை பார்க்கலாம், ஜென்ஸை பார்க்கலாம், அவ்வளோதான். ஆனால் அந்த கிளிட்டரிங்க்கு என்ன காரணம்? அப்போ என்ன யோசிப்பாருங்க, எவ்வளோ பெரிய டீம் ஒர்க் பண்ணணும். அப்போ கட்சி என்பது சாதாரணமான இல்லை. இந்த கட்சியை அடுத்து வழிநடத்த போவது யார் அடையாளம் காட்டணும். அது வந்து வாரிசா இருக்கணும்னு அவசியம் இல்லை, யார் வேணா இருக்கலாம்.
ஓகே.
அப்படி இருக்கும்போது தான் எதிரிகள் வந்து தாக்கினால் அதை வந்து ஃபேஸ் பண்ற ஒரு தைரியசாலி வேணும். மன்னிப்பு கேட்காத, கொண்ட கொள்கையில் உறுதியாக இருக்கிற ஒருத்தனை காட்டணுமா இல்லையா? சனாதனத்தை பத்தி பேசும்போது யார் அமைச்சர்கள் பேசுகிறார்கள், ஆனால் யார் அட்டாக் பண்ணாங்க? இந்தியா முழுவதுமா ஏன் அட்டாக் பண்ணாங்க?
Udhayanithi Stalin.
அந்த கொள்கையில் என்ன சொன்னார்? நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், எந்த கோர்ட்டுக்கு வேணா போறேன். கர்நாடகாவுக்கு போனாரா? பெங்களூர் போய் அட்டன் பண்ணாரா கேஸ? அப்போ நான் கொண்ட கொள்கையை விடாப்பிடியாக உறுதியாக பிடிக்கிற ஒரு கரிஸ்மாட்டிக் ஃபேஸ் வேணும். ஒரு மக்களுக்கு முகம் தெரிந்த ஃபேஸ் வந்து தான் அரசியல் வந்து தூக்கி கொடுக்க முடியும்.
சரி, அடுத்தது அமைச்சரவை மாற்றத்துக்கு போறதுக்கு முன்னாடி இந்த துணை முதலமைச்சர் பதவி udhayanithi அவர்களுக்கு வழங்கப்படுவதற்கு முன்பே, அறிவிப்பு வருவதற்கு முன்பே திமுகல இருக்கக்கூடிய ஒரு மூத்த அமைச்சர் தனக்கும் அந்த பதவி, அதாவது உதயநிதிக்கு வழங்கப்பட்டால் தனக்கும் வந்து துணை முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு பதவி வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வைத்ததாகவும், அதற்கு வந்து அவர் பெற்றிருக்கக்கூடிய கனிம வளத்துறையை வந்து நீங்க விட்டு கொடுத்தா இது வழங்க தயார் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேசுபொருள் ஆனதும் ஒரு தகவல் இருக்கு. அது உண்மையா?
அதாவது இந்த தகவல் வந்து உண்மையா பொய்யான்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் பேசப்பட்டதாக நாம் எல்லாம் பேசிக்கொள்ள வேண்டியதுதான்.
ம்.
அதாவது துரைமுருகன் வந்து ஒரு மூத்த அமைச்சர், கட்சியினுடைய பொதுச் செயலாளர். அவர் வந்து எனக்கும் துணை முதல்வர் வேண்டும் என்று கேட்டதாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர் ஒரு பத்திரிகையாளர் மன்றத்தில் கேள்வி கேட்கும்போது துணை முதலமைச்சர் பதவி உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு கேட்கும்போது, கிடைச்சா யாராவது வேணான்னு சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்றார்.
வேணாம் சொல்லுவாங்களா?
அது வந்து யதார்த்தமான பதில். அது துரைமுருகனுக்கு அவர் பாணியில் உரித்தான நக்கலான பதில் எப்போது சொல்லி கொண்டிருப்பார்.
அந்த மாதிரியான பதிலை வைத்துக்கொண்டு இவர் போய் கட்சி தலைவரிடம் துணை முதலமைச்சர் கேட்டார் என்பதற்கு எந்த ஆதாரமும் நம்மகிட்ட இல்லை. கேட்டிருப்பார், கேட்காமல இருக்க மாட்டார், நிச்சயமா நானும் நம்புறேன்.
ம்.
ஆனா ஏன் அதுக்கப்புறம் அவர் வந்து விடாப்பிடியா இருக்க வேண்டியதுதானே?
ம்.
கனிமவளத்துறை இல்லைனாலும் பரவாயில்ல எனக்கு
ஏன் அப்படின்னா இந்த ஆளுநர் மாளிகையில நடந்த நிகழ்ச்சியில அவருடைய முகத்தை தவிர அனைவரின் முகமும் மகிழ்ச்சியாக தான் இருந்துச்சு. மீடியாவும் வந்து அவரையே தான் அடிக்கடி காட்டிட்டு இருந்தாங்க ஜூம் பண்ணி. சோ அதனால ஒருவேளை உண்மையா இருக்குமோ அப்படிங்கிற ஒரு ஆர்வம் எழுது இல்லையா?
அதாவது துரைமுருகனுடைய பாடி லாங்குவேஜ் நீங்கள் வந்து ஒரு 10 வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த கேள்வி கேட்க மாட்டீங்க.
ம்.
அவர் எப்பவுமே அப்படிதான் இருப்பார். முகத்தை விதவிதமான சாயல்கள் வைத்துக் கொண்டிருப்பார். சில இதெல்லாம் கையெல்லாம் பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக வைத்துக் கொண்டிருப்பார். அவர் பாடி லாங்குவேஜ் வித்தியாசமாக இருக்கும். இவர் வந்து ஒரு மகிழ்ச்சியான காலகட்டத்தில் சோகமாக இருப்பார். ரஜினிகாந்த் மேடையில் பேசி கொண்டிருக்கார் புத்தக வெளியீட்டு எல்லாரும் சிரிக்கிறாங்க. அவர் பக்கத்துல இருந்த டாக்டர் சிரிக்கிறார், எம்பி சிரிக்கிறார், மகன் கை தட்டுறார்.
அவர் மகன் கூட சிரிச்சாரு. ஆமா
அப்போ தன் தந்தையை தான் கேலி பண்றாரு, மகன் வந்து கோவப்பட்டாரா? இல்ல, அமைதியாக இருந்தார் துரைமுருகன். அதன் பிறகு அவர் வெளிப்படுத்தினார்.
ஆமா
சரி, அப்போ கோபமா இருக்கிற துரைமுருகன் எங்கேயாவது வெளிப்படுத்துவார் என்று நாம் நம்புவோம்.
ஆமா.
என்ன துரைமுருகனுக்கு வந்து எங்க udhayanithi கொடுத்துட்டீங்க, எனக்கு கொடுக்கல, எங்க சொன்னாதான் நமக்கு தெரியும். அவர் மனதில் வைத்திருந்தாலோ அல்லது கட்சி தலைமையிடம் அவர் கோபத்தை காட்டியிருந்தாலோ யாருக்கும் தெரியாது. இரண்டு தனிப்பட்ட நபர்கள் பேசிக்கொள்கிற உரையாடல் வெளியே தெரியாது. ஏதோ கசியும், நான் கேட்டேன்னு அவர் சொல்லலாம், அது யாருக்கிட்டே பகிர்ந்துக்கலாம், அது வரலாம். ஆனா நீங்க வந்து துணை முதலமைச்சர் பதவி இவருக்கு கொடுக்கப்பட்டதன் நோக்கம், கட்சி வந்து இன்னும் 10 ஆண்டு காலம் 15 ஆண்டு காலம் அடுத்த தலைவர் இவர் தான் அப்படின்னு அடையாளம் கட்டப்படுகிறார்.
ம்.
துரைமுருகனுக்கு துணை முதலமைச்சர் கொடுத்து இன்னும் 10 வருஷம் இருக்க போறாரா? அவர் கௌரவிக்கலாம், 15 வருஷம் இருக்க போறாரா? கிடையாது. அதனால அவர்களாம் அரசியலிருந்து ஓய்வு பெறக்கூடிய அந்த கட்டத்தை தாண்டியும் இருக்கிறார்கள். இந்த இளைஞர்களுக்கு வழிவிட வேண்டும் என்ற அந்த விஷயத்தை அவங்க தான் முன்னெடுக்கணும். திமுக வந்து அண்ணா கட்சி ஆரம்பித்த போது என்ன வயது, அப்புறம் அவருடைய தம்பிமார்களாக இருந்தவர்கள்லாம் என்ன வயது, முதலமைச்சராக கலைஞர் பொறுப்பேற்ற போது என்ன வயது, யோசித்து பாருங்க. நீங்க அப்போ அவங்கெல்லாம் வந்து 44 வயசுல அமைச்சராக, 44 வயதில் கலைஞர் முதலமைச்சராகலாம் இருந்திருக்கார். அப்பெல்லாம் வயது பார்த்தாங்களா? சொல்றேன், அண்ணா இறந்து விட்டார், அடுத்த முதலமைச்சர் யாருன்னு யாருக்கும் தெரியாது. அண்ணா வந்து அந்த தேர்தலில் முதலமைச்சராக நம்ம அமரப்போகிறோம்னு அண்ணாக்கே தெரியாதுங்க. 67ல அவர் எம்பி நிற்கிறார். ஒரே நேரத்தில் சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தல் நடக்கிறது. தென்சென்னை எம்பி ஆகி அங்க போகிறார். ஆனால் அது வந்து ஆட்சி பிடித்து விட்டாகிவிட்டது, யாருக்கும் தெரியாது. ஒரு உண்மை சொல்லட்டுமா? அண்ணா வந்து வீட்டு மாடியில் உட்காந்துருக்கார். இந்த முடிவுகள் வரும்போது அண்ணா எம்பி ஆகிவிட்டார். ஆனால் நம்ம எம்பி ஆகிட்டோம், இந்த நேரத்தில் போய் நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர்னு போய் நம்ம சொன்னோம்னா நமக்கு அரசியல் ஆசை இருக்கு, அதிகார வேட்கை இருக்கிறதுன்னு தன்னுடைய தம்பிமார்கள் நினைத்து விடுவார்கள். உங்களுக்கு இவ்வளோ அதிகார போதை இருக்கிறதா என்று அவர்கள் மனதில் கருதுவார்கள் என்று தயக்கப்பட்டு கொண்டிருந்தாக தகவல். முடிவை யார் அறிவிக்கப் போகிறார்கள், என்ன மாதிரி சொல்ல போறாங்கன்னு தெரியல. இந்த விஷயத்தை கலைஞர் கருணாநிதி தெரிந்து கொண்டார். சரி, அவருடைய தலைமை என்ன வரும், அவர் என்னவா இருக்கும்? ஏற்கனவே ஒரு மாநாட்டுக்கு தம்பி வா தலைமை ஏற்கவான்னு நாவலர் நெடுஞ்செழியன் கூப்பிடுறார். ஸோ அண்ணா வந்து டெல்லியிலே இருப்பதாக இருந்தால், எம்பி பதவியில் நீடிப்பதாக இருந்தால் தமிழ்நாடு முதலமைச்சராக நாவலர் நெடுஞ்செழியன் நியமிக்கப்படலாம் என்ற ஒரு எண்ணம், சந்தேகம் கலைஞருக்கு வருகிறது. அண்ணா வீட்டு வாசல் அருகே போய் நின்று பத்திரிகையாளர்கள் முன்னாடி நாங்களெல்லாம் ஒன்று கூடி அண்ணாவை முதலமைச்சராக்க போகிறோம் என்று சொல்கிறார். அதுதான் முதல் பேட்டி.
ம்.
ஸோ கலைஞர் இப்படி சொன்ன பிறகு பத்திரிகையாளர்லாம் போய் வெளியே சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த ப்ரெஷர் மவுண்ட் ஆகுது. இது அரசியல். இப்போ நாவலரை எங்கே தடுக்கிறார்? தடுத்தது உண்மை. எங்கே எப்படி தடுக்கிறார் பாருங்க, அதுதான் அரசியல்.
ம். ஆனா அது நெகட்டிவா தான் பேசப்படுது இன்று வரைக்கும்.
அது ஒன்றும் பண்ண முடியாதுங்க. அவர் நாவலரை வந்து சரி, அதுக்கு அடுத்து எம்ஜிஆர் கிட்ட போய் நின்று எம்ஜிஆர் இறந்த பிறகு நாவலர் முதலமைச்சர் ஆனாரா சொல்லுங்க?
ஆகல இல்ல.
எம்ஜிஆர் இறந்த பிறகு என்ன ஆனாரு? அப்போ நான் என்ன சொல்றேன்னா, அரசியலை வந்து நீங்கள் மெத்த படித்தவராக இருக்கலாம், நேர்மையாளராக இருக்கலாம். ஆனால் அரசியல் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு கடினமான பாதை. பலதரப்பட்ட மனிதர்களை அந்த பாதையில் நீங்கள் இழுத்து செல்கிற ஒரு முதல் நபர். அப்ப யோசித்து பாருங்க, எத்தனை உரசல்கள் இருக்கும், எத்தனை மோதல் இருக்கும், எத்தனை சிராய்ப்புகள் இருக்கும், எத்தனை ரத்தம் வரும். அதுக்கெல்லாம் தாங்கக்கூடிய இடத்தில் நாவலர் நெடுஞ்செழியன் இருந்தாரா சொல்லுங்க? விமர்சனம் வரும்ல, எவ்வளவு ஏச்சுக்கள் வரும், பேச்சுக்கள் வரும். அதெல்லாம் தாங்கக்கூடிய இடத்தில் அரசியல் தலைவர்கள் இருந்தால்தான் ஜெயிக்க முடியும்.
ஓகே. இந்த அமைச்சரவை மாற்றம் வந்து ரொம்ப நாளா பேசப்பட்டு முதல்வரிடத்திலே நேரடியாக கேள்வியாக வைக்கப்பட்ட போதும் அவர் ஒவ்வொரு பதிலை கொடுத்துட்டு இருந்தாரு. கடைசியா வந்து ஏமாற்றம் இருக்காது, மாற்றம் இருக்கும், அதன்படி நடந்துருச்சு. அமைச்சரவையில 3 பேர் வெளியேற்றம், 4 பேர் உள்ள வந்திருக்காங்க. இந்த மாற்றமே ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாகி இருக்கிறது. எப்படி பொன்முடி அவர்கிட்ட இருந்து உயர்கல்வித்துறையை பறிச்சுட்டாங்களே, அதற்கு வந்து ஆளுநருடனான அவர் ஒத்து போகாத ஒரு விஷயம்தான். ஆளுநரை வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போற மாதிரி ஒரு ஆளா ரீப்ளேஸ் பண்ணிடலாம், அதே நேரத்துல அந்த மக்கள் கோச்சுக்காத வகையிலையும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு துறைக்கும் பார்த்து பார்த்து ரீப்ளேஸ்மெண்ட் நடந்திருக்கிற மாதிரி ஒரு தகவல் ஒரு பேசப்படுது. இது எந்த அளவுக்கு?
பொன்முடிக்கும் ஆளுநருக்கும் மோதல் ஏன் அப்படி எடுத்துக்கிறீங்க?
ம்.
முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் பொன்முடிக்கும் மோதல்னு கேளுங்களேன், இன்னும் நல்லா இருக்கும், சுவாரஸ்யமா இருக்குமே.
ம்.
அதன் காரணமாகத்தானே நீங்க ஆளுநரை கூல் பண்ணி என்ன ஆகும்?
ம்.
ஆளுநர் வந்து இவர் கூல் பண்ண கூல் ஆயிடுவார். ஸ்டாலின் போய் என்ன சொன்னாலும் ஆளுநர் நேர்மாறாக நடக்க போகிறார். அவர் சித்தாந்தம் வேற, அவர் கொள்கை வேற, ரெண்டாவது அவருக்கு எஜமானர் வேற. டெல்லியிலிருந்து உத்தரவு வந்தால் செயல்படக்கூடிய இடத்தில் தான் கவர்னர் RN Ravi இருக்கிறார். டெல்லி நீங்க கூல் பண்ணா தான் இங்க அவர் கூலா இருப்பார்.
ம்.
இங்க கூலா இருக்கவர் நடிக்கலாமே தவிர அவர் கூலா இருக்க முடியாது. இங்க வந்து ரவி, RN ரவியும் மு.க. ஸ்டாலினும் ஏதோ ஒரு ஹோட்டலில் போய் ஒரு அரை மணி நேரம் பேசிட்டாங்கன்னு ஒரு நியூஸ் வந்துட்டுமே, ரவி கவர்னர் இருப்பாரா? நீடிக்க முடியுமா இங்க?
அப்புறம் நீங்க பரஸ்பரம் பேசிக்கொள்வது சந்தித்துக் கொள்வது வேறு.
இல்ல, ஒரு திமுகவுல இவ்வளவு காலம் தொடர்ந்து பயணிக்கக்கூடிய ஒரு அமைச்சர், மூத்த அமைச்சர், உயர்கல்வித்துறை அமைச்சர், ப்ரொஃபஸரெல்லாம் இருந்திருக்காரு அப்படிங்கும்போது அவர் ஏன் வந்து இந்த துறை மாற்றம் நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும்போது தானே இதெல்லாம் விமர்சனங்கள் வருது.
நான் தான் சொன்னேனே, முதலமைச்சருடன் மோதல் அதான் உண்மையா இருக்க முடியும்.
ம். ம். இல்ல, அவர் ரொம்ப இணக்கமா தானே இருக்காரு, நம்ம எப்படி அப்படி சொல்லிட முடியும்?
கிடையாது. உங்களுக்கு எப்படி தெரியும்?
ம்.
நான் சொல்றதும் பொய்யா இருக்கலாம், நீங்க சொல்றதும் பொய்யா இருக்கலாம்.
ம்.
ஆனா நான் என்ன உணர்வு, பத்திரிக்கையாளர் என்ன உணர்றேன்னா, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அவர் சொன்ன கேண்டிடேட்டை முதலமைச்சர் அறிவிக்கல.
ஓகே.
அன்னியூர் சிவாவுக்கு அவர் எதிராக இருந்தார், கேண்டிடேட் போடக்கூடாதுன்னு சொல்றார். அதுல இருந்து முட்டல் மோதல். அதுக்கு முன்னதான் அவருக்கு பொன்முடி வந்து ஒரு தண்டனை வாங்குறார் ஊழல் வழக்குல. அதன் பிறகு ஸ்டேக்கு அப்புறம் தான் விக்கிரவாண்டி தேர்தலுக்கு ஒரு நாள் முன்பாக தான் அவருக்கு வந்து விடுதலை கிடைக்கிறது, ஸ்டே கிடைக்கிறது. அமைச்சராகிறார். அமைச்சரான பிறகும் நான் சொல்ற கேண்டிடேட் போடணுங்கிறார், இல்லை என்றால் என் மகனுக்கு கொடுங்கிறார். ஸோ இந்த மோதல் வந்து உள்கட்சி மோதல் தான் சொல்றேன். அதான் சொல்றேன்.
ம்.
நீங்க நம்மெல்லாம் நினைக்கிறோம் ஆளுங்கட்சி வந்து கவர்னருடன் மோதுகிறது அல்லது பொன்முடி மோதிவிட்டார், கவர்னரை கூல் பண்ணுவதற்காகத்தான் பொன்முடியை தூக்கிவிட்டு, அதுவும் இன்னொரு ஜோக் என்னன்னா, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மிரட்டலுக்கு பணிந்து விட்டது, அதனால தான் தலித்தில் இருக்கிற ஒருத்தரை வந்து உயர்கல்வித்துறை அமைச்சராக்கிறார் இப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
kovi chezhiyan அமைச்சராவது 3 மாசம் முன்னாடி பேசியிருக்கேன் டிவியில டிபேட்ல.
ஓகே.
ஆதவ அர்ஜுனும் விடுதலை சிறுத்தை உருட்டுனது இப்போ ஒரு வாரத்து 10 நாளைக்கு முன்னாடி எங்களுக்கு வந்து துணை முதலமைச்சர் வேணும்னு சொல்லி இப்போ கேட்டது, இப்போ 10 நாட்களுக்கு முன்பு.
ஆமா.
அது ஒரு 3 மாதத்திற்கு முன்பு நாடாளுமன்ற தேர்தல் முடிவு வந்த பிறகே kovi chezhiyan அமைச்சராக போகிறார் என்று எல்லாத்துலையும் பேசியிருக்கேன்.
ம்.
அதனால நம்ம ஒன்று கேட்கலாம், நம்ம ஒன்று சிந்திக்கலாம், மக்கள் என்ன வேணா கேட்கலாம், இணையதளத்தில் என்ன வேணா வாய்ப்பு இருக்கு, என்ன வேணா எழுதலாம்.
ம்.
ஆனால் உண்மை என்ன, உண்மைக்கு நெருக்கமான விஷயம் என்ன, அதை நீங்கள் கேட்டு தெரியணும்.
அதே மாதிரிதான் இப்போ நீங்க முன்னாடியே சொன்னீங்க, 4 பட்டியலின அமைச்சர்கள் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு பெருமையும் வந்திருக்கு. 50 வருடம் கழிச்சு ஒரு பட்டியலின அமைச்சர் வந்து உயர்கல்வித்துறைக்கு வந்திருக்காரு அப்படிங்கிற பெருமையும் திமுகவுக்கு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயமும் பேசப்பட்டிருக்கு. ஆர் ராஜேந்திரன் தென் மாவட்டத்துல ஒரு அமைச்சர் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருந்தது அப்படின்னு ஒரு பேசிக்கிட்டு இருந்தாங்க இந்த எலெக்ஷன் முடிஞ்சதுல இருந்தே. அந்த வருத்தம் இப்ப தீர்த்து வைக்கப்பட்டிருக்கிறது. சரி, இந்த மாற்றத்திற்கு அப்புறம் இந்த அமைச்சர்கள்லாம் அட்வைஸ் கொடுத்திருக்காரு முதலமைச்சர், இந்த துறைகள் வந்து சிறப்பா செயல்படும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. என்ன எதிர்பார்க்கலாம் அவங்க கிட்ட இருந்து?
இல்லை, சேலத்துக்கு வந்து அமைச்சர் இல்லை என்ற ஒரு குறை இருக்கு, அதுக்கு தான் பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன் கொண்டு வரப்பட்டிருக்கிறார்.
ம். ம். ம்.
தஞ்சாவூர்ல ஒரு அமைச்சர் இல்லை என்ற இயக்கம் தொடர்ந்து இருக்குது. அதாவது நானே தஞ்சாவூர்காரன் தான், நானும் டெல்டாக்காரன்னு சிஎம் சொல்வார்.
ஆமா.
ஆனாலும் மாவட்ட அரசியல் என்பது வேறு, எல்லாருக்கும் தெரியும். இப்போ பல மாவட்டங்களுக்கு அமைச்சர் இல்லை, அந்த மாவட்டங்களுக்கு பொறுப்பு அமைச்சர் இருக்கிறார்கள்.
ம்.
ஆனால் தஞ்சாவூர் என்பது ஒரு பிரதானமான விவசாயிகள் மற்றும் கூலி தொழிலாளர்கள், இந்த இடத்துல நிறைய பிரச்சனைகள் இருக்கும், கட்சி விஷயமா இருக்கும், ஜாதி ரீதியான விஷயமா இருக்கும்.
ஆமா.
இதுக்கெல்லாம் ஒரு அட்ரஸ் பண்ணுறது ஒரு ஆள் வேணும். அதற்கு ஒரு அமைச்சர் தேவைப்பட்டிருக்கும், போட்டிருக்காங்க. உள்ளாட்சி தேர்தல் நடக்க போகிற 2026 சட்டமன்ற தேர்தல், இதுக்கெல்லாம் தேவைப்படும்.
ஆமா, தேர்தல் வர இருக்கு. ஆமா.
அப்புறம் சேலம் வந்து அதிமுகவுடைய பொதுச் செயலாளர், எதிர்கட்சி தலைவர் இருக்கிற மாவட்டம்.
நடந்து முடிந்த தேர்தலில் 10 தொகுதி திமுக தோற்றிருக்கிறது, ஒண்ணுதான் ஜெயிச்சிருக்கு.
ஒரு தொகுதி.
இப்படிப்பட்ட நேரத்தில் வந்து அந்த மாவட்டத்தை வளர்க்க அல்லது 2026 ஒட்டுமொத்தமாக அதிமுக வெற்றி பெற்று விட்டால் யோசித்து பாருங்க, இன்னும் பெரிய அசிங்கம் இல்லை. கொங்கு பெல்ட்டில் ஒரு பெரிய நெருக்கடி இருக்கு திமுக, சேலத்தில் இன்னும் கூடுதல் நெருக்கடி. ஏன்னா எடப்பாடி வந்து லேசில் விட மாட்டார். இப்படியான சூழல்ல அந்த மாவட்டத்தை கையில் எடுக்க வேண்டும், சில நிர்வாகங்களுக்காக அமைச்சரை போட்டால் நன்றாக இருக்கும்னு கட்சியிலேருந்து ஃபீட்பேக் வந்திருக்கும்.
சரி, ஓகே ஓகே.
அந்த அடிப்படையில் தான் கொடுத்துருக்காங்க.
பால்வளத்துறை அமைச்சர் mano thangaraj மாற்றப்பட்டிருக்காரு. அங்க உள்ள மக்களுடைய மனநிலைமை எப்படி இருக்குன்னு மக்கள் கருத்துக்கள் நேத்துல இருந்து வந்துட்டு இருக்கு. அவர் சிறப்பா செயலாற்றல அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் பேசப்படுது. ஆனா nasar வந்து மீண்டும் உள்ள வந்திருக்காரு. ஏற்கனவே அவர் மேல சில குற்றச்சாட்டுகள் எழுந்த நிலையில தான் அவரை வந்து வெளியில அனுப்புனாங்க. இது ஒரு விமர்சனமாயிருக்கு. இப்ப இவங்க இஷ்டத்துக்கு வெளியில அனுப்புறதும் உள்ள இருப்பதும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேசுபொருளா இருக்கு.
இல்லை அவங்க இஷ்டத்துக்கு உள்ள போகிறது வெளியே போகிறதுன்னா
குற்றச்சாட்டுகள் அடிப்படையில தானே வெளியில அனுப்புனாங்க. சோ
அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. அதாவது கண்டிப்பாக ஒரு அமைச்சர் மீது குற்றச்சாட்டு வரும், புகார்கள் வரும். அது எந்த மாதிரியான புகார்கள்? அரசு நிர்வாக சம்பந்தமான புகார்களா இல்லை கட்சி ரீதியான புகார்களான்னு பார்க்கணும். அப்படி இருக்கும்போது கட்சி ரீதியான புகார்கள் வந்து அந்த கட்சியையும் கெடுக்கும், ஆட்சியையும் கெடுக்கும். அவருடைய குடும்பத்தினர் வந்து தலையீடு, அப்புறம் இவருடைய நிர்வாக திறனில் சிக்கல், அந்த பால்வளத்துறையில் ஏற்பட்ட சிக்கல்கள், இதெல்லாம் பேச பொருளானுச்சு. ஸோ கண்டிப்பாக மாற்றிருப்பாங்க. இப்போ அவர் திருந்திருப்பாரு, திருந்தத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்கல்ல.
ஓகே.
இப்போ அவரை நீக்கிட்டு செஞ்சி மஸ்தானை கொண்டு வந்தாங்க.
இல்ல செஞ்சு அதுதான்
செஞ்சி மஸ்தான் வந்து இவரை விட மோசமா இருக்கிறதுனால அது பரவாயில்ல, nasar தேவலாம் போல தெரியுது, நாசருக்கு கொடுத்தாலும் கொடுத்துருக்காங்க.
அவரை நீக்கிட்டு.
அப்படிதான் எடுத்துக்க முடியும்.
ஓகே,
நீங்க எல்லா அரசியல்வாதிகளும் எல்லா கட்சிகளும் என்ன நோக்கம்? என்ன நோக்கம்? நாட்டு மக்களுக்கு நன்மை செய்யணும். அப்படியா? 10% 20% நன்மை செய்கிறாங்க, அதுதான் நம்மளாம் வாழ்ந்துட்டு இருக்கிறோம், அவ்வளோதான். மற்ற 90% என்ன நடக்குது நடக்கும். எல்லா குடும்ப அரசியல், இப்போ குடும்ப அரசியல் எதிர்க்கிறவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க உங்களுக்கு தெரியும். இப்போ இவ்வளோ கேள்வி கேட்டீங்களே, அதிமுகவில் 3 முறை முதலமைச்சராக இருந்தார் ஓபிஎஸ், ஒரு முறை துணை முதலமைச்சராக இருந்தார். அவர் மகன் எம்பியா இருந்தார்ல.
கண்டிப்பா.
யாராவது குடும்ப அரசியல் போது திமுக சொல்கிற அளவுக்கு அட்லீஸ்ட் அதுல 2%
அதனாலதான் அவர் மௌனமா இருக்காரு. எடப்பாடி மட்டும் தான் பேசிட்டு இருக்காரு.
இல்ல, அதுதான் சொல்றேன், மக்களே கேட்பது இல்லைல்ல. ஓபிஎஸ் மகன் எம்பியாக இருந்தார், அவர் மாவட்ட இளைஞர் அணியினுடைய இளைஞர் பாசனுடைய மாநில செயலாளர் இருக்கிறார் சொல்றோம்.
பாஜக ஆட்சி செய்யக்கூட பல மாநிலங்கள்லயும் அப்படி வருது, தொன்று தொட்டு அப்பா மகன் வருது.
ஆமா, அதனால நம்ம அதை சொல்றேன், கேள்வி கேட்கும் போது இப்படிதான் கேள்வி கேட்கிறோம், விமர்சிக்கும் போது இப்படிதான் விமர்சிக்கிறோம்.
ஓகே,
அந்த மாதிரி தவறு செய்கிறவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க, நீ திருந்தி வரலாம்ல.
சரி. கடைசியா senthil balaji அவர்கள் சிறையிலிருந்து வெளியில வந்த உடனே அவருக்கு வந்து அமைச்சர் பதவியா அப்படிங்கறதான் மிக பெரும் விமர்சனமா இருக்கு. இந்த ஒரு விமர்சனத்துல துணை முதலமைச்சர் விமர்சனம்லாம் அடைந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு விமர்சனம். அடுத்து இந்த ஜாமீன் வந்து மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற விவாதங்களும் கிளம்பி இருக்கு.
அப்படி மாற்றம் இருக்கும்னு தெரிஞ்சிருந்தா இந்த அவசர அமைச்சர் பதவி ஆளும் கட்சி முதலமைச்சர் கொடுத்திருக்க மாட்டார் அப்படிங்கிற ஒரு பேசுபொருளும் இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க? அவர் வேண்டான்னு சொன்னதாகவும் ஒரு தகவல் இருக்கு. மதுவிலக்கு ஆயத்துறை எனக்கு வேண்டாம், இல்ல கொஞ்ச நாள் எனக்கு அமைச்சர் பதவியே வேணான்னு சொன்னதாகவும் ஒரு தகவல் இருக்கு. இது எந்த அளவுக்கு?
இல்லை, அமைச்சர் பதவி வேண்டான்னு சொன்னதா சொல்லியிருக்க மாட்டார்.
ஓகே.
ஏன்னா மதுவிலக்கு ஆயத்தீர்வை துறை வேண்டாம் என்று சொல்லியிருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. காரணம், அது ரொம்ப விமர்சனத்துக்குரிய ஒரு துறை. எப்படி இருந்தாலும் டெய்லி ஒரு சிக்கல். அது வந்து பாட்டிலுக்கு 5 ரூபா கூடுதலாக கேட்டாங்க, அது senthil balaji வாங்க சொன்னார், பாட்டிலுக்கு 10 ரூபாய் பாலாஜி வாங்க சொன்னார்னு பரப்புவதற்கு ஒரு கூட்டம் தயாராக இருக்கும்.
கரூர் கம்பெனி
நிச்சயமாக அதில் விமர்சனம் வரும். அந்த பிரச்சனைகளை பாலாஜி சந்திக்க வேண்டியிருக்கும், அது மறுப்பே இல்லை. ஆனால் இந்த துறை வேண்டாம் அந்த துறை வேண்டும் என்று கேட்கிற இடத்தில் senthil balaji இல்லை. நான் கொடுக்கிறேன் செய் அப்படிதான் கட்சி தலைமை சொல்லும். எனக்கு தெரிந்தவரை அவர் 3 மாத காலம் ஓய்வுலாம் இல்லை. இந்த வழக்குகளாக இருப்பதால் விமர்சனம் குறைவாக இருக்க வேண்டும் என்று துறையை வந்து வேண்டுமானால் மாற்றுங்கள்னு சொல்லியிருக்கலாம். அப்படிதான் இருக்குமே தவிர, ரெண்டாவது, அமைச்சராக இருந்தவரை சிறையில் அடைத்து பாஜக என்னெல்லாம் செய்ய இருந்தது என்பது எல்லோருக்கும் தெரியும். நேற்று கூட முதலமைச்சர் அறிக்கை விட்டிருக்கார், இவரை பயன்படுத்தி சதித்திட்டங்கள் தீட்டுவதற்கு கூட்டம் தயாராக இருந்தது, அதற்காகத்தான் நான் அவருடைய தியாகத்தையும் உறுதியும் பாராட்டி ஒரு ட்வீட் போட்டேன் அப்படின்னு சொன்னார்.
தியாகின்னு.
ஸோ நிச்சயமாக பாஜக ஒரு ஏக்நாத் ஷிண்டேவாக அவரை மாற்ற வேண்டும் என்று எத்தனித்தது. அது நடக்கலை. நடந்திருந்தால் பார்லிமெண்ட்ரி தேர்தலில் திமுகவுக்கு எவ்வளோ பெரிய நெருக்கடி என்பது எல்லோருக்கும் தெரியும். அதனால செந்தில் பாலாஜிக்கு ஏன் பதவி கொடுத்தார்கள், பதவி கொடுக்கலாமா? நிச்சயமாக வழக்கில் இருக்கும்போது கொடுக்கக்கூடாது, தார்மீக அடிப்படையில் கேட்கலாம். இது எல்லாரும் கேட்கலாம், தப்பே கிடையாது. சரி, இது திமுக மட்டுக்கும் பொருந்துமா அப்படி பார்க்கணும்ல. நீங்க ராமதாஸ் கேட்கிறார், செந்தில் பாலாஜிக்காக வழக்கறிஞர் போல் முதலமைச்சர் செயல்படலாமா அப்படின்னு அறிக்கை விட்டுருக்காரு. நியாயம்
இல்ல, நான் வந்து ஜாமீனை ரத்து செய்திடுவேன் அப்படின்னு தான் சவால் கூட விடுத்திருக்காரு.
இல்லை. senthil balaji க்கு எதிராக நீங்க பாருங்க, இன்னும் ஒரு 2 வாரம், ஏன் 2 வாரம் அதுக்கு முன்னாடி கூட இருக்கலாம், நீங்க தொடர்ச்சியாக மனு போடுவாங்க. இடி மனு போடலாம், பாஜக மனு போடலாம், அதிமுக மனு போடலாம், என்ன வேணா பண்ணலாம். ஒரு அரசாங்கத்துக்கு நெருக்கடி கொடுப்பதற்கு ஒருத்தர் கிடைத்து விட்டால் அவரை மையப்படுத்தி என்ன ஒன்றா வழக்கு போடலாம், என்ன ஒன்றா இன்டர்வியூ பெட்டிஷன் போடலாம். என்ன கேட்குறேன், ராமதாஸ் மகன் மீது ஒரு சிபிஐ வழக்கு இருக்குது,
மருத்துவக் கல்லூரி.
அனுமதி கொடுத்த வழக்கு, அது என்னாச்சு? அவர் எம்பியா இருக்கார். அவர் அந்த வழக்கு முடித்து விட்டு நான் பதவிக்கு வருகிறேன் அவர் சொன்னாரா? அவங்க தந்தையார் சொன்னாரா? அஜித் பவார் மீது 1000 கோடி ரூபாய் ஊழல்ல குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்த பிறகு துணை முதலமைச்சராக இருக்கிறார்.
ஆமா.
சுவேந்து அதிகாரி சாரதா சிட்பண்ட்ஸ்ல பணம் மோசடி செய்தார்னு சொல்லி திரிணாமுல் காங்கிரஸ் இருக்கும்போது அவர் மீது கடுமையான புகார் இருந்தது. அவர் தான் இன்னைக்கு பாஜகவுடைய மாநில தலைவர். நீங்க ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு கட்சி இருக்கு. 5 வருஷம் ஜெகன்மோகன் ரெட்டி முதலமைச்சராக இருந்தார். 14 சிபிஐ கேஸ், 14 சிபிஐ கேஸ். இதே சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கு இருந்தது. இடி என்ன பண்ணுச்சு? 5 வருஷம் சிஎம்ஏ கம்ப்ளீட் பண்ணிட்டு வெளியே போயிட்டாரு. என்ன பண்ணுச்சு இடி? ஆந்திராவில் இருந்த இடி சட்டம் செல்லாதா? அந்த ஸ்டேட்டுக்கு மட்டும் எக்ஸம்ஷன் இருக்கா?
சொல்லுங்க? அதனால செந்தில் பாலாஜிக்கு மட்டும் நீங்க சுண்ணாம்பு வைக்கணும், மற்றவங்களுக்கெல்லாம் வெண்ணெய் வைக்கணும்னா அதுவும் தப்பு, இதுவும் தப்பு. புரியுதுங்களா? அதனால அந்த கட்சியோட தலைமை, நீங்க வழக்கு இல்லாதவர்கள், வழக்கை சந்தித்தவர்கள், இல்லை குற்றப்பத்திரிகை தாக்கல் இல்லாதவர்கள் அமைச்சராக இருக்கிறார்கள், இவர் மட்டும்தான் இருக்கிறாருன்னா நம்ம பேசலாம். உண்மையிலே தார்மீக அடிப்படையில் அவருக்கு அமைச்சர் பதவி கொடுத்திருக்க கூடாது என்பது நல்ல விஷயம்தான். ஆனால் திமுக தலைமைக்கு மட்டும்தான் இந்த கேள்வி நாங்கள் இப்படி கேட்போம், திமுக தலைமை மட்டும் பரிசுத்தமா இருக்கணும், பாஜக பத்தி கவலை இல்லை, மற்ற கட்சிகளை பத்தி கவலை இல்லை என்று சொன்னால் அது எப்படி நியாயமா இருக்கும்?
கடைசியா விஜய்க்காக தான் udhayanithi இறக்கப்பட்டிருக்கார். 26 களம் ரொம்ப டஃப்பா இருக்கும். பாஜக தரப்புல ஒரு யங் லீடர் அப்படின்னு மாநில தலைவர் அண்ணாமலை இருக்கார். அதே மாதிரி காங்கிரஸ்ல செல்வ பெருந்தகை புதுசா வந்திருக்கார். அவர் யங் லீடர் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா விஜய் அரசியலுக்கு வரார் அப்படிங்கும்போது அவரை நோக்கி அந்த புதிய வாக்காளர்கள் யங்ஸ்டர்ஸ் ஓடக்கூடும். அதை தடுப்பதற்காக தான் இந்த பக்கம் வந்து உதயநிதியை இறக்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் எழுந்திருக்கு. இதுதான் கடைசி.
விஜயுடைய சென்னை மாவட்ட செயலாளர் பேர் சொல்லுங்க.
இதுவரைக்கும் மூத்த நிர்வாகிகளோட ஆலோசனை மட்டும்தான் வந்திருக்கு. எந்த நிர்வாகி பேரும் வரல.
இல்ல சும்மா ஒரு ஏதாவது ஒரு அணி, ஒரு இலக்கிய அணி, வழக்கறிஞர் அணி, மருத்துவர் அணி.
இல்ல, எந்த நிர்வாகி பேரும் வரல.
இல்ல நான் உங்களுக்கு சொந்த ஊர் எது?
இல்ல, கொள்கை பரப்பு செயலாளர்னு ஒரு இல்ல பொள்ளாச்சி.
பொள்ளாச்சி. அந்த கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஏதாவது விஜய் ரசிகர் மன்ற நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்.
யாருக்கும் தெரியாது சார், யாருக்கும் தெரியாது சார். புஸ்ஸி ஆனந்த் அவருக்கு தெரியுமான்னு தெரியல சார்.
அப்போ நீ யோசித்து பாருங்க, ஒரு கட்சியுடைய எந்த நிர்வாகி பெயரும் தெரியல, கட்சி ஆரம்பிச்சாச்சு. இரண்டாம் கட்ட தலைவர்கள் யாருன்னு கேட்டா மாவட்ட செயலாளர் பெயர் கேட்கிறேன், ஒரு அணி பெயர் கேட்கிறேன், தெரியல.
ஏதாவது அறிவிப்பு வந்தாதானே சார் சொல்ல முடியும்.
அப்புறம் விஜய் உதயன் எப்படி கொண்டு வந்து நிறுத்துறது?
ம்.
ஏன்னா இது ஆலமரங்க, இதனுடைய கிளைகள் வேர்கள் விழுதுகள் எப்படி பரவி கிடக்குன்னு பார்க்கணும். எப்படி கம்பேர் பண்றது தப்பான கம்பேரிசன், நம்ம கம்பேர் பண்றதுக்காக சொல்றேன்.
ம்.
அப்போ விஜய் வந்து நாளைக்கு ஒரு சிக்கலில் சிக்குகிறார், அந்த கட்சி வழிநடத்த போகுது யார்? இங்க அப்படியா? இங்க அப்படியே தான் இருக்கா? சென்னையில் எத்தனை மாவட்ட செயலர், சென்னையில் எத்தனை நிர்வாகிகள், எத்தனை வருஷ கட்சி?
ஆமா.
நீங்க 2026 விஜய்க்காகத்தான் udhayanithi இறக்கப்படுகிறாருன்னா விஜயோட மாஸ் லீடர் வேறங்க. உதய வந்து அந்த இடத்துல வைக்கவே முடியாது. சினிமாவில் அவர் அடைந்திருக்கிற புகழ், அவர் வைத்திருக்கிற ரசிகர் பட்டாளம் உதய்க்கு கிடையவே கிடையாது.
ம்.
சினிமாவில் உதயநிதிக்கு ரசிகர் பட்டாளம் இவ்வளவு இருக்கா?
இல்ல.
இத்தனை பெரிய புகழ் இருக்கா? அப்படி பாக்ஸ் ஆஃபீஸ் சீட்டு தர முடியுமா? 200 கோடி ரூபாய் பிசினஸ் udhayanithi பண்ண முடியுமா? சினிமாவில் udhayanithi ஜீரோ, இவர் ஹீரோ. அரசியலில் இவர் ஜீரோ, இவர் ஹீரோ. அதை நீங்க பாயிண்ட் புரிஞ்சுக்கணும். இந்த கட்சியோட பின்னணியில் எப்படி இருக்கிறாங்க, udhayanithi தாங்குகிற யோசித்து பாருங்க. udhayanithi துணை முதலமைச்சராக வேண்டும்னு எல்லாரும் பேசினாங்க.
எல்லாமே யாராவது எதிர்த்தாங்களா?
ம். இல்ல.
துரைமுருகன் நம்ம பேசுறோம், ஏதோ ஒரு விவாதத்துக்காக பேசுறோம். ஆனால் எந்த மூத்த அமைச்சராவது அவர் ஆகக்கூடாதுன்னு ஒரு குரல், ஒரு சின்ன ஒரு போர்க்குரல், ஒரு சின்ன விமர்சனம், முணுமுணுப்பு வெளியே தெரிகிறதா?
இது வரைக்கும் இல்ல. இல்ல.
உள்ளுக்குள்ள நடந்திருக்கும், நிச்சயமா உள்ளுக்குள்ள குமரல் இருக்கும், என்ன நடந்திருக்கலாம், வெளியே தெரிகிறதா?
ம். இல்ல.
ஒரு சின்ன போஸ்டர், துண்டு நோட்டீஸ் சொல்லுங்க.
எதுவும் இல்ல.
அப்புறம் எதை வச்சு இவங்க ரெண்டு பேர் வந்து இவருக்காக இவர் இறக்கப்படுகிறார் எப்படி ஒப்பிடவே முடியாது. இந்த கட்சியுடைய அமைப்பு, அடித்தளம், பலம் என்பது வேறு. இந்த கட்சி வந்து இப்போதான் கட்சி ரிஜிஸ்டர் பண்ணி இன்னும் ஸ்கூலுக்கு கூட வரல, அட்மிஷனுக்கு அப்ளிகேஷன் வாங்கியிருக்கிறாங்க, இன்னும் பள்ளிக்கூடத்துக்கு வந்து எல்கேஜி, யூகேஜி, இன்னும் நிறைய எக்ஸாம்லாம் எழுத வேண்டியிருக்கு. அதனால் இந்த மாதிரியான கேள்விகளை நம்ம வந்து ஒப்பிடுகிற அந்த பாணி இருக்குல்ல, அதுவே வந்து எனக்கு ஒரு மாதிரி வருத்தமாக இருக்குது, வேற ஒன்றும் இல்லை.
சரி, ஓகே. நிறைய விஷயங்களை பேசியிருக்கோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி சார்.
நன்றி.
நன்றி.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.